தொண்ணூத்தி நான்காவது சங்கீதம். தேவன் நீதியை சரிக்கட்டுகிறவராக, அவர் நீதியை செலுத்துகிற தேவனாக அவர் எப்படி இருக்கிறார் என்பதை குறித்து சொல்லப்படுகிறது. அநீதி நிறைந்த உலகத்தை குறித்து எப்படி அவர்கள் தேவனுடைய சுதந்திரத்தை ஐந்தாவது வசனத்தில் பார்க்கிறோம். அவர்கள் தேவனுடைய ஜனத்தை நொறுக்கி உமது சுதந்திரத்தை ஒடுக்கி கொண்டிருக்கிற துன்மார்க்கர்கள். ஒரு விதத்தில் அவர்கள் கர்த்தர் கவனியார் என்று தீமை அதிகமாய் இருக்கிறது, அநியாயம் அதிகமாய் பெருகி இருக்கிறது. அந்த காலகட்டங்களில் ஆண்டவரே எது வரைக்கும் ஆண்டவரே நீ நீதியை சரி கட்டாமல் இருப்பீர் என்ற ஒரு எண்ணத்தோடு பூமியிலே அதிகமான அது அநியாயங்கள் பெருகி இருக்கும் போது அதன் நடுவிலே தேவ பிள்ளைகளுக்கு ஆண்டவர் செய்கிறதான காரியங்கள் தான் இதிலே பதினோராவது வசனத்திலிருந்து பதிமூன்றாவது வசனம் வரைக்கும் பார்க்கிறோம். பத்து ஒன்று முதல் பத்து வசனங்கள் இந்த பூமியில் இருக்கிற ஜனங்கள் எப்படி தேவ ஜனத்தை ஒடுக்குகிறார்கள், அநீதி எவ்வளவு பெருகி இருக்கிறது என்று சொல்லுகிறது. அந்த பதினோராவது வசனம் பாருங்கள். மனுஷனுடைய யோசனைகள் வீண் என்று கர்த்தர் அறிந்திருக்கிறார். இந்த அநீதியை செய்கிறவர்கள் அவர்கள் மிருக குணம் உள்ளவர்களாக, அவர்கள் கடிந்து பட்சிக்கிறவர்களாக, அநியாயத்தின் மேல் அநியாயம் செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் தேவன் எப்படிப்பட்டவர் என்றால் அந்த மனுஷர்கள் யாராயிருந்தாலும் அவருடைய யோசனைகள் வீண் என்று கர்த்தர் அறிந்திருக்கிறார். இப்படி நெருக்கப்படுகிற காலங்களில் அல்லது அநீதி பெருகி இருக்கிற காலத்தில் தேவ பிள்ளைகள் ஒடுக்கப்படும் போது ஆண்டவர் அவர்கள் நடுவிலே என்ன செய்கிறார், அதை குறித்து தான் இந்த சங்கீதத்தின் பின்பகுதியில் இருக்கிற வசனங்கள் சொல்லுகிறது. இதனுடைய பனிரெண்டாவது வசனம், கர்த்தாவே துன்மார்க்கனுக்கு குழி வெட்டப்படும் வரைக்கும். அப்படியானால் துன்மார்க்கமாய் நடக்கிறவர்களுக்கு, அநீதி செய்கிறவர்களுக்கு ஒரு முடிவு உண்டாகும் வரைக்கும், அல்லது தேவ தண்டனை அவர்கள் மீது வருகிற வரைக்கும், அல்லது தேவன் நியாய தீர்ப்பை அவர்கள் மீது அனுப்புகிற வரைக்கும் தேவன் செய்கிற மூன்று முக்கியமான காரியங்கள் இந்த பனிரெண்டாவது வசனத்திலும் பதிமூன்றாவது வசனத்திலும் சொல்லப்பட்டிருக்கிறது. பதிமூன்றாவது வசனம் தான் அதனுடைய துவக்கம். சிட்சித்து உம்முடைய வேதத்தை கொண்டு போதிக்கிற மனுஷன் அவன் பாக்கியவான், நீ தீங்கு நாட்களில் அவனை அமர்ந்திருக்க பண்ணுகிறீர் என்பதாக இந்த வசனத்தை நாம் வாசிக்க வேண்டும். அப்படியானால் ஒரு பிள்ளை இருக்கிறது என்று வைத்துக் கொள்ளுவோம். ஒரு பிள்ளை தன்னுடையதான குறும்புத்தனத்தின் நிமித்தமாக அது சில சேட்டைகளை செய்யும் போது முதலாவது நாம் போய் போதித்து கொண்டிருக்க மாட்டோம். முதல்ல என்ன கொடுப்போம், அந்த பிள்ளை செய்கிற சேட்டைக்கு ஒரு சின்ன அடி என்ன செய்வோம், கொடுப்போம். கொடுத்து அவர்கள் கவனத்தை நம் பக்கமாக திருப்புவோம். அப்படி அதன் பின்பதாகத்தான் அவர்கள் என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள், அது தவறு என்பதை குறித்து அவர்களுக்கு சொல்லுவோம். ஆண்டவரும் அப்படித்தான் அவருடைய இந்த தீங்கு சுற்றி இருக்கும் போது, அநீதி பெருகி இருக்கும் போது தேவ ஜனத்திடம் ஆண்டவர் செய்கிற காரியமும் இந்த மூன்று காரியங்கள் தான். அவர் முதலாவது அவர் சிட்சிக்கிறார், அதன் பின்பதாக போதிக்கிறார், அதன் பின்பு இந்த தீங்கு நாளிலிருந்து அவர்களை ஆண்டவர் பாதுகாக்கிறார். அப்படியானால் ஒரு முழுமையான ஒரு கம்ப்ளீட் ப்ரொடெக்ஷனை ஆண்டவர் எப்படி தருகிறார்? தீங்கு இருக்கும்போது, அநீதி இருக்கும்போது அவர்களை சரி செய்யாமலேயே ஆண்டவர் பாதுகாப்பதில்லை. அவர் சிட்சிக்கிறார், போதிக்கிறார், அதன் பின்பதாய் பாதுகாக்கிறார். இங்கே பன்னிரெண்டாவது வசனத்தில் சொல்லப்படுகிறது அந்த சிட்சை எவ்வளவு முக்கியமானது. தேவன் அநீதி பெருகி கொண்டிருக்கிறது, ஆண்டவரே நீர் அதற்கு ஒரு முடிவு கட்ட மாட்டீரோ என்ற ஒரு கேள்வி இருக்கிறது. ஆனால் அதற்கு ஆண்டவர் தீர்ப்பு கொடுக்கும் முன்பதாக ஆண்டவர் தம்முடையவர்களிடத்தில் தம்முடைய வேலையை செய்ய விரும்புகிறார். மறுபடியும் சொல்லுகிறேன், அநீதி பெருகி இருக்கிற காலத்தில் அதற்கு முடிவுண்டாக்கும் என்று நினைத்து கொண்டிருக்கிற வேளையில் அதற்கு முடிவு கட்டுவதற்கு முன்பதாக தேவன் தம்முடையவர்களில் தமது காரியத்தை செய்ய விரும்புகிறார். அவர் முதலாவது செய்கிற காரியம் சிட்சை. எபிரேயர் பனிரெண்டாவது அதிகாரத்துக்கு உங்கள் கவனத்தை திருப்பிக் கொள்வீர்களானால் தேவனுடைய சிட்சை எப்படிப்பட்டது? அதன் ஆறாவது வசனம் சொல்லுகிறது, கர்த்தர் எவனிடத்தில் அன்பு கூறுகிறாரோ அவனை அவர் என்ன செய்கிறார்? சிட்சிக்கிறார். யாரை சிட்சிக்கிறார்? தம்முடைய ஜனத்தில் யாரிடத்தில் ஆண்டவர் அன்பு கூறுகிறாரோ அவர்களை ஆண்டவர் சிட்சிக்கிறார். இரண்டாவது பாருங்கள், ஏழாவது வசனத்தில், நீங்கள் சிட்சையை சகிக்கிறவர்களாய் இருந்தால் தேவன் உங்களை புத்திரராக எண்ணி நடத்துகிறார். ஆண்டவர் சிட்சியாவிட்டால், முதல் காரியம் ஆண்டவர் சிட்சிக்கிறார் என்றால் அவர் நம் மீது அன்பாயிருக்கிறார். இரண்டாவது, ஆண்டவர் சிட்சிக்கிறார் என்றால் அவர் நம்மை அவருடைய பிள்ளைகள் என்று எண்ணியிருக்கிறார். அவர் சிட்சியாவிடில் வசனம் சொல்லுகிறது, நாம் யாருடைய பிள்ளைகளாய் இருப்போம்? நாம் வேசியின் பிள்ளைகளாய் இருப்போம். அப்படியானால் நான் தேவனுடைய பிள்ளை என்ற எண்ணம் உங்களுக்கு இருக்குமானால், நமக்கு இருக்குமானால் நாம் புரிந்து கொள்ள வேண்டும், நான் அவருடைய பிள்ளையாய் இருப்பதினாலேயே அவர் என்ன செய்கிறார்? என்னை சிட்சித்து நடத்துகிறார். மூன்றாவது, இந்த பத்தாவது வசனத்தில் பாருங்கள், இவரோ நடுப்பகுதியிலிருந்து இவரோ நம்முடைய தம்முடைய பரிசுத்தத்துக்கு நாம் பங்குள்ளவர்களாகும் பொருட்டு நம்முடைய பிரயோஜனத்துக்காகவே நம்ம என்ன செய்கிறார்? சிட்சிக்கிறார். அவர் நம்மை நேசிப்பதினால் நம்மை சிட்சிக்கிறார். சிட்சித்தல் என்ற வார்த்தை he instruct என்று சொல்லப்படும். அப்படியானால் நம்மை போதித்து நம்மை சரி செய்து கொண்டிருக்கிறார். எப்படி சரி செய்கிறார்? அவர் நம்மிடத்தில் அன்பாய் இருப்பதினால், அவருடைய பிள்ளைகளாய் நாம் இருப்பதினால். மூன்றாவது, நம்முடைய பிரயோஜனத்துக்காகத்தான் அவர் என்ன செய்கிறார்? நம்மை சிட்சிக்கிறார். அப்படி தேவனுடைய சிட்சியை பெறுகிற நாம எப்படி அதை நடத்த வேண்டும்? இதே பனிரெண்டாவது அதிகாரத்தில் ஐந்தாவது வசனம் சொல்லுகிறது, என் மகனே, கர்த்தருடைய சிட்சையை அற்பமாக என்ன செய்யக்கூடாது, என்ன கூடாது. அவர் அவர் சிட்சிக்கும் போது அதை அற்பமாய் எண்ணக்கூடாது. ஒன்பதாவது வசனத்துல பாருங்கள், அன்றியும் நம்முடைய சரீரத்தின் தகப்பன்மார் நம்மை சிட்சிக்கும் போது அவர்களுக்கு நாம் அஞ்சி நடந்திருக்க நாம் பிழைக்கத்தக்கதாக ஆவிகளின் பிதாவுக்கு வெகு அதிகமாய் அடங்கி என்ன செய்ய வேண்டும், நடக்க வேண்டும். தகப்பன்மார்கள், உலகத்தின் தகப்பன்மார்களே நம்மை சிட்சிக்கும் போது அப்பா அடிப்பார், அப்பா தண்டிப்பார், அப்பா கேட்பார் என்று தகப்பனுக்கு பயந்து அவர்கள் நடக்கும்போது நாம் ஆவிகளின் பிதாவுக்கு எவ்வளவு பயந்து நடக்க வேண்டும். மூன்றாவது அந்த வார்த்தை சொல்லப்படுகிறது, பதினோராவது வசனம் பாருங்கள். எந்த சிட்சையும் தற்காலத்தில் சந்தோஷமாய் காணாமல் துக்கமாய் காணும் ஆகிலும் பிற்காலத்தில் அதில் பழகினவர்களுக்கு அது நீதியாகிய சமாதான பலன். அந்த வார்த்தையிலே ரொம்ப முக்கியமான வார்த்தை என்ன தெரியுமா? நீதியான சமாதான பலன் அல்ல, பிற்காலத்தில் அதில் பழகினவர்களுக்கு. அப்படின்னா பழக்கம்னா என்ன? அடிக்கடி நடைபெறுவதுதான் என்னது? சிட்சை. அடிக்கடி ஒன்றில் பழகி விட்டோம் ஆனால் கர்த்தர் நம்மை சரி செய்ய சரி செய்ய அதற்கு நம்மை விட்டு கொடுத்து விட்டோம் என்று சொன்னால் அது நீதியாகிய பலனை தரும். பாருங்கள், சுற்றிலும் அநியாயம்தான். உலகத்தை பார்த்தால் அவ்வளவு அநியாயம். ஆண்டவரே எப்பொழுது இதற்கு நீ நீதி செய்வீர் என்று கேட்கும் போது ஆண்டவர் சொல்றார், துன்மார்க்கனுக்கு குழி வெட்டப்படும் வரைக்கும் அதற்கு ஒன்று செய்வேன், ஆனால் அதற்கு முன்பதாக தேவ பிள்ளைகளாகிய நம்மை ஆண்டவர் சிட்சித்து அவருடைய கரங்களின் கிரியையாக நம்மை ஆண்டவர் மாற்ற விரும்புகிறார். நாம் ஒன்றே புரிஞ்சுக்கணும், ஆண்டவரே நீர் என்ன நேசிக்கிறீங்கன்னா நான் உம்மை எனக்கு உமக்கு உம்முடைய சிட்சைக்கு ஒப்பு கொடுக்கிறேன். என்னுடைய பிரயோஜனத்துக்காக நீர் என்னை நடத்தி கொண்டு நீர் என்னை பூரணப்படுத்த நீர் அனுமதிக்கிற எல்லாவற்றையும் ஏற்றுக்கொள்வோம் என்று சொன்னால் ஒரு நாளிலே தேவன் நிச்சயமாக அவர் நீதி செய்வார். அவர் நீதி செய்யும் போது எப்படி இருப்போம்னா, நம்ம சிட்சித்து சிட்சித்து நாம் பூரண புருஷர்களாக பூரண ஸ்திரீகளாக தேவனுக்கு முன்பாக இருக்க முடியும். அந்த அனுபவத்தை கர்த்தர் நமக்கு தருவாராக.